அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் வீவர்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது பசலைக்கீரை பருப்பு கடையில் தான் பார்க்க போகிறோம். பருப்பு கூட தேங்காய் சேர்த்தனால ரொம்ப ருசியாக டேஸ்ட்டாக இருக்குங்க. இது எப்படி செய்யலாம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இது எங்கள் தோட்டத்தில் விளைஞ்ச பசலைக்கீரை தாங்க. எவ்வளோ பெருசு பெருசாக இலையாக இருக்குது பாருங்கள். இந்த பருப்பு கடைகளுக்கு பசலைக்கீரை மட்டும் தான் சேர்க்கணுமா அப்படின்லாம் கிடையாது. எந்த கீரைனாலும் சேர்த்துக்கோங்க. இதோட நான் பொன்னாங்கண்ணியும் கொஞ்சம் சேர்த்துருக்கேங்க. இது நல்லா ஒரு 3 தண்ணி 4 தண்ணி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இது வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம பொடிசாக கட் பண்ணணும். ஏன்னா இது கொஞ்சம் பிசு பிசுன்னு இருக்கும் பசலைக்கீரைனால. அதனால் ஃபஸ்ட்டு நல்லா இலைங்கெல்லாம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் பொடிசாக இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். கட் பண்ண கீரையை நான் குக்கரில் தான் இப்போ வேக வைக்க போகிறேன். அந்த கீரையோட அரை கப் அளவுக்கு நம்ம பாசிப்பருப்பு சேர்க்க போகிறோம். ஸோ பாசிப்பருப்பை வறுத்துட்டு சேர்த்துக்கோங்க. நல்லா மணமாக ருசியாக டேஸ்ட்டாக இருக்குங்க. காரத்துக்கு இப்போ நான் ஒரு 4 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். அதை கீறிட்டு சேர்த்தாலும் சரி, இல்லை ரெண்டாக உடச்சிட்டு கூட சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு 2 பூண்டை வந்து தோலை உரிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. பூண்டு எந்த அளவுக்கு சேர்க்குறோமோ அவ்வளோ ருசியாக டேஸ்ட்டாக இருக்குங்க. அதனால் நான் பூண்டு கொஞ்சம் கூடுதலாகவே சேர்த்துருக்கிறேன். இப்போ அரை ஸ்பூன் அளவுக்கு நான் சீரகம் சேர்த்துக்கிறேங்க. தாளிக்கும் போதும் சேர்ப்பேன், அதனால் இப்போ அரை ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். எல்லா பொருளும் சேர்த்துட்டோம். இப்போ விசில் விட போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு டம்ளர் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம சீட்டி விடலாம். ஏன்னா அடி பிடிச்சிடும், பருப்பு சேர்க்கறதுனால அடி பிடிச்சிடுங்க. இப்போ மூடி போட்டு ஒரு 5 விசில் விட்டுருங்க. 5 விசில் விட்டால் நீங்கள் கடைய வேண்டிய அவசியம் இல்லை, நல்லா மசிஞ்சு வந்துடும் ரெண்டுமே, கீரையும் பருப்பும். இது விசில் வர்றதுக்கு முன்னாடி நம்ம புளியை ஊற வச்சிடலாம். சின்ன சைஸ் துண்டாக வந்து ஒரு புளி எடுத்துக்கோங்க. அதை வந்து தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். அது வேகிறக்குள்ளேயும் இது நல்லா புளி ஊறிட்டு வந்துருங்க. இதை நல்லா கரைச்சிட்டு ஒரு புளி தண்ணியாக எடுத்துக்குவோம். அது வரைக்கும் ஒரு பக்கம் ஊறிட்டு இருக்கட்டும். இப்போ எனக்கு 5 விசில் அடிச்சிருச்சு. இது லாஸ்ட் விசிலுங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். குக்கர் மூடியை உடனே திறக்கக்கூடாது. விசில்லாம் அடங்கினதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பருப்பு கீரையும் நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ நம்ம மத்து கடையை வச்சு கடைய வேண்டிய அவசியமே இல்லை. நான் கரண்டி வச்சு இப்போ 2 கிண்டு கிண்ணவுமே நல்லா மசிஞ்சிருங்க. இது வேக வைக்க 5 விசில் போதுங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணிவிட்டு இப்போ ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கோங்க. புளியை ஊற வச்சுருந்தோம்ல, அதை கரைச்சிட்டு புளி தண்ணி மட்டும் இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இது ஒரு பக்கம் கொதிச்சிட்ருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளேயும் தேங்காவை அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். தேங்காவை ஒரு 10 பீஸு ஸ்லைஸாக கட் பண்ணிவிட்டு ரொம்ப நைஸ் பண்ணாமல் இந்த மாதிரி துருவலாக எடுத்துக்கோங்க. இப்போ தாளிப்பு பார்த்துடலாம். இப்போ ஒரு பேனில் வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் 1 ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. சீரகம் நல்லா பொரிஞ்சு வரும்போது மீடியம் சைஸ் வெங்காயமாக ஒரு வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயத்துக்கு கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கோங்க. ரொம்ப வெங்காயம் வதங்கக்கூடாது, ஒரு கண்ணாடி பதத்துக்கு வதங்கினா போதுங்க. இப்போ கண்ணாடி பதத்துக்கு வதங்கினதுக்கப்புறமா நம்ம தேங்காவை சேர்த்துக்க போகிறோம். மிக்சி ஜாரில் துருவி வச்சோம்ல, அந்த தேங்காவை இதில் சேர்த்துக்கோங்க.
தேங்காவை வெங்காயத்தோடு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. தேங்காவை நல்லா ஃப்ரை பண்ணுறதுனால சீக்கிரம் பருப்பு வந்து கெட்டு போகாமல் இருக்குங்க. நீங்கள் அப்படியே துருவி அப்படியே சேர்த்திங்கன்னா சீக்கிரம் வந்து பருப்பு வந்து ஸ்மெல் வந்துடும். அதனால தான் இந்த மாதிரி எண்ணெயில் நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம சேர்த்துக்க போகிறோம். ஸோ இதில் வந்து நல்லா ஃப்ரை பண்ணிட்டோம். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. நம்ம பருப்பில் வேக வைக்கும்போது மஞ்சத்தூள் சேர்க்கலை, அதனால் இந்த தேங்காவோட நான் மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறம் நம்ம ஒரு பக்கமாக மீடியமில் வச்சு கொதிக்க விட்டுட்டு இருந்தாலும் அந்த பருப்பை வந்து இதில் அப்படியே ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி கொதி வரும்போது கடைசியாக வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. லாஸ்ட்டாக சேர்க்கறதுனால பெருங்காயத்தூள் நல்லா வாசமாக மணமாக இருக்குங்க. அதுவும் இல்லாமல் ஜீரண சக்தி ஆகும். ஏன்னா பருப்பு எப்போவுமே கேஸ் ஆகும்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் நம்ம பூண்டும் பெருங்காயத்தூள் சேர்க்கறதுனால உங்களுக்கு கேஸ்ட்ரிக் ஆகாமல் இருக்கும். ஸோ ரொம்ப ருசியாக டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நல்லா கொதி வரவும் நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். இது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. பொதுவாகவே கீரை சாப்பிட்டாலே கண்ணுக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. இது கண்ணுக்கு நல்லது மட்டும் இல்லாமல் மலச்சிக்கல் பிரச்சனையெல்லாம் நல்லா தீர்க்கும். மலச்சிக்கல் பிரச்சனை உள்ளவங்க வாரத்தில் 2 வாட்டியாவது இந்த பசலைக்கீரை ரெசிபி செஞ்சு பாருங்கள். ரொம்ப ருசியாக இருக்கும். உங்களுக்கு கட்டியாக வேணால் கட்டியாக வச்சுக்கலாம், கொஞ்சம் தண்ணியாக வேணால் சேர்த்து குழம்பு ரெசிபியாக கூட நம்ம சாப்பிட்லாம். உங்கள் குழந்தைங்க கீரை சாப்பிடாம இருந்தாங்கன்னா கண்டிப்பாக இந்த பருப்பு குழம்போட கீரையை சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு கத்திலி மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ சாதத்தோட விரவி சாப்பிடும்போது ரொம்ப ஒன்றுமே தெரியாது, கீரை சாப்பிட்ற மாதிரி ஒரு ஃபீலும் தெரியாது. ஆனால் ருசியாக டேஸ்ட்டாக இருக்குங்க. பருப்பு சேர்த்துருக்கனால கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என் சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் வீடியோ. அஸ்ஸலாமு அலைக்கும்.